அனைவருக்கும் வணக்கம் மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய அறிவுறுத்தல்படி தொடர்ந்து நம்முடைய பள்ளி கல்வித்துறை சார்ந்து பல்வேறு திட்டங்களை திட்டங்களை மட்டுமல்ல அதை சார்ந்திருக்கின்ற பயனாளிகளை நேரடியாக சந்தித்த அதை வழக்கமாக வைத்திருக்கிறோம் அதன் ஒரு பகுதியாக அந்த காற்று அமைச்சர் என்ற வகையில் நம்முடைய டுவெல்த்து படிக்கிற பிள்ளைங்களை சந்தித்து நாம் வந்து விட வேண்டும் என்று முடிவு செய்து முதல் மாவட்டமாக அது கன்னியாகுமரி மாவட்டத்தில் நாம் தொடங்க வேண்டும் என்கின்ற ஒரு முடிவை எடுத்தவுடன் நம்முடைய மாண்மிகு மாவட்ட அமைச்சர் அண்ணன் அவர்களும் எடுத்து சொன்னோம் உடனடியாக நம்முடைய மாண்மிகு பால்வளத்துறை அமைச்சர் கண்டிப்பாக இங்கே செய்யுங்கள் என்று சொன்ன பிறகு இன்னைக்கு ஒரு நல்ல ஏற்பாடை நம்முடைய வணக்கத்துக்குரிய மேயை நம்முடைய மாவட்ட ஆட்சியர் எல்லாம் அனைவரும் சேர்ந்து ஏற்க ஒரு ஆயிரத்தி இரநூறு மாணவர் சின்ன பொழுது உரையாற்றுகின்ற நல்ல ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கின்றது அதில் இன்னைக்கு குழந்தைங்களோட நம்ம வந்து இன்ட்ராக்ட் பண்ணக்கூடிய ஒரு ஒரு வாய்ப்பு பொதுவாக பிள்ளைகளுக்காக பொது தேர்வு அந்த பயம் இருக்கக்கூடாது என்பதற்காக கருத்துக்களை இதில் நம்முடைய பிள்ளைகளை வந்து என்கரேஜ் பண்ணுகின்ற அளவுக்கு நம்முடைய மாண்பு பால்வளத்துறை அமைச்சரும் வணக்கத்துறை மேயர் அவர்களும் மாவட்ட ஆட்சியரும் ஊக்கப்படுத்தும் விதமாக இன்னைக்கு அவருடைய உரையும் நிகழ்த்திவிட்டார்கள் இதனைத் தொடர்ந்து அடுத்த கட்டமாக வெறும் ஸ்கூலில் இருக்கிற டீச்சர்ஸ் மட்டும் பாராட்டாம பார்த்தாது அந்த நான் டீச்சிங் ஸ்டாஃப்ஸாக இருக்கின்ற போட்டி பெருக்கக்கூடியவர்கள் இருந்து ஒரு அந்த காவலர்களிலிருந்து இருந்து சந்தித்து அவர்களை ஊக்கப்படுத்த வேண்டும் அவர்களுடன் மதிய உணவை உண்ண வேண்டும் என்கின்ற வகையில் இன்றைக்கு அந்த ஒரு கலந்தையாடலுக்காக இப்போ அந்த நிகழ்ச்சி நான் செஞ்சு உள்ளபடியே ஒரு வேதனைக்குரியதாகத்தான் இருக்கின்றது இன்றைக்கு பல்வேறு விதத்தில் நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் மாநில உரிமைகளை காப்பதற்காக என்னென்ன விதமான தன்னுடைய குரலை எழுப்பிக் என்பது தெரியும் ஒட்டுமொத்த இந்தியாவிலும் ஸ்டேட் ரைட்ஸுக்காக ஃபர்ஸ்ட் யார் குரல் இருக்கிறான்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டு முதலமைச்சராகத்தான் இருக்கிறது இப்படி அங்கங்கமாக கை வச்சு கடைசியில் கல்வியில் வந்து கை வைக்கின்ற அளவுக்கு இன்னைக்கு வந்து விட்டார்கள் உடல் உள்ளபடியே வேதனைக்குரியதாக இருக்கின்றது இரண்டு முறை நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக மாண்புமிகு துறையை சார்ந்திருக்கின்ற அமைச்சர் தர்மேந்திர பிரதானுடைய இல்லத்திலே நாங்கள் போய் சந்திச்சுட்டு வந்தோம் நாங்கள் உங்களுக்கு கோரிக்கையை வைத்தேன் கடந்த ஆண்டு கொடுக்க வேண்டிய நாலாவது தவணையே அவங்க கொடுக்காம விட்டுட்டாங்க தேர்தல் முடிந்தது பிறகு அவர் நாங்கள் நேரடியாக போய் சந்தித்து இது மாதிரி நிலுவைத் தொகை ஒரு மூணு மாசமா இன்னைக்கு என்ன கொடுக்காமல இருக்கிறீர்கள் என்று சொல்லும் பொழுது நிலுவைத் தொகை வர வேண்டும் என்று என்ஐப்பியில் நீங்கள் உங்களை இணைத்துக் கொள்ளுங்கள் என்பில் நீங்கள் நினைச்சிக்கணும் இப்போ கையெழுத்து போட்டு கொடுங்க அரை மணி நேரத்தில் நான் பணத்தை ரிலீஸ் பண்ணுறேன் அப்படிங்கிற அளவுக்கு தன்னுடைய கருத்தை அவர் வைத்திருந்தார் அப்போ நாங்கள் சொன்னோம் என்பி என்று வரும்பொழுது எங்கள் பல கருத்து வேறுபாடுகள் உள்ளது அதெல்லாம் எங்களால் அதை ஏற்றுக்கொள்ள முடியாது இருந்தாலும் எங்களுடைய முதலமைச்சர்களும் எங்களுடைய கருத்தை கேட்டுவிட்டு வைக்கிறோம் என்று சொல்லி அதற்கான ரிப்ளையை நாங்கள் வந்து எண்ணி எங்களை சேர்த்துக்கொள்ள நாங்கள் சேர்வதற்கு எங்கள் விருப்பம் இல்லை என்று கருத்தையும் சொல்லியிருந்தோம் நீங்கள் எண்ணி பிள்ளை சேரலை அப்படின்னா நாங்கள் கண்டிப்பாக நாங்கள் நாங்களும் வந்து பணத்தை தர முடியாது என்கின்ற அளவிற்கு தான் அவங்களிடமிருந்து அந்த உத்தரவு வந்திருக்கின்றது ஆக இருந்தாலும் இது நம்முடைய மாணவ செல்லங்களுடைய எதிர்காலத்தை நமக்கு வைத்துக்கொண்டு மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் கூட பார்த்தீங்கன்னா இந்த ஒரு லெட்டரே கடிதத்தை நம்முடைய ஒன்றிய அரசுக்கு அவர் அனுப்பி வைத்திருக்கின்றார் எங்களுடைய துறையை சார்ந்திருக்கின்ற அதிகாரியும் தொடர்ந்து அவங்களுடைய துறையை சார்ந்திருக்கின்ற ஒன்றியத்திற்கின்ற துறையை சார்ந்திருக்கின்ற அதிகாரியை சந்தித்து இது விஷயமா பேசிக் கொண்டே இருக்கின்றார்கள் ஆக எது எப்படி இருந்தாலும் கல்வி என்று வரும்போது அதை அதில் அரசியல் பார்க்காமல் இது ஏன்னா இது ஏதோ திமுக சார்ந்திருக்கின்ற நாங்கள் பணம் கேட்கல எங்கள் கட்சிக்கு நாங்கள் பணம் கேட்கல இது தமிழ்நாட்டில் இருக்கின்ற எல்லா கட்சியையும் சார்ந்திருக்கின்ற எல்லா சமுதாயத்தையும் சார்ந்திருக்கின்ற பிள்ளைகளுடைய கல்வியினுடைய எதிர்காலத்தில் கை வைக்கக்கூடிய ஒரு நிகழ்வாக இது இருக்கின்றது ஆக தயவுசெய்து எண்ணிப்பில் சேர்ந்தாதான் தருவேன் என்கின்ற ஒரு அழுத்தத்தை ஒரு கண்டிஷனே தயுத்து தராதிங்க ஏன்னா கடைசி இரண்டு வருடமாக எந்த கண்டிஷனும் இல்லாமல் கொடுத்த பணத்தை இந்த முறை மட்டும் சேர்ந்தால் தான் தருவேன் என்று சொல்றது வந்து ஒட்டுமொத்தமாக மாணவ செல்வங்களுக்கு நீங்கள் செய்கின்ற வஞ்சனையாகத்தான் நான் செய்யும் மொத்தம் ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் அவர்களுக்கு அறுபது சதவீதம் அவங்களுடைய பங்கு என்று வரும்போது அந்த நிதி வர வேண்டும் அது மூன்று நான்கு தவணையாக தருவார்கள் அந்த நான்கு தவணை தான் கடந்த ஆண்டே வர வேண்டிய பணத்துல கடைசி நாலாவது தவணையை கொடுக்கல அப்பல இருந்தே அவங்க முடிவு செஞ்சுட்டாங்க கொஞ்சம் கொஞ்சமா நம்ம வந்து நிதியை வந்து இந்த காரணத்தை சொல்லி நாம் நிறுத்த வேண்டும் என்கிற முடிவுக்கு வந்துவிட்டார்கள் தான் நான் நினைக்கின்றேன் ஏன்னா உங்களுக்கே தெரியும் கல்வி என்று வரும்பொழுது இன்னைக்கு நம்முடைய ஸ்டேட் எந்த அளவுக்கு இன்னைக்கு முன்னோக்கி சென்று கொண்டிருக்கின்றது என்பது மற்ற எல்லா ஸ்டேட்டுமே ஒன்றிய அரசு கொடுக்குற ரிப்போர்ட்லேயே நாம வந்து ஹையர் எஜுகேஷன்ல வந்து எந்த அளவுக்கு நம்ம பர்ஃபார்ம் பண்ணியிருக்கேன்னு சொல்லும் பொழுது இப்படி பர்ஃபார்ம் பண்ணுற ஸ்டேட்டுக்கு அவங்க கேட்குற பணத்தை நாங்கள் கேட்காமலேயே அவங்க கொடுக்கணுங்கிறது தான் சரியாக இருந்திருக்கும் இருந்தாலும் முறையாக வழங்கி கொண்டிருந்ததை இந்த ஆண்டு கல்வியாண்டில் அவர்கள் நிறுத்தி இருக்கிறார்கள் காரணம் எண்ணிப்பில சேர வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள் இது உள்ளபடியே ஒரு வேதனைக்குரிய விஷயமாக தான் பார்க்க இந்திய அரசு கல்வி உட்பட அனைத்து துறைகளிலும் அழுத்தம் மாநில அரசுக்கு தருதுன்னு இப்போ இப்ப தருதுன்னு சொல்றீங்களான்னு கிடையாது பத்திரிகை துறை ஊடகத்தை சந்திக்க உங்களுக்கே தெரியும் மெட்ரோ திட்டம் அறுபத்தி மூணாயிரம் கோடி ரூபாய் ஆரம்பிச்சு வச்சது யாரு அவங்க ஒன்றிய அமைச்சர் தான் வந்து ஆரம்பிச்சு வச்சிருக்கிறாங்க அவங்க ஆனா இப்ப வரைக்கும் அதுக்கு ஸ்டேட் ஃபண்டை போட்டு நம்ம பண்ணிட்டு இருக்கோம் நம்ம ஸோ ஜிஎஸ்டி இன்னைக்கு கான்ட்ரிபியூஷன் பார்த்தீங்கன்னா அதிகமாக கொடுக்கறதுலேயே நாம தான் இருக்கிறோம் ஆனால் எல்லாம் கொடுத்துட்டு ஆனால் நமக்கு பொழுது இப்படி ஒவ்வொரு திட்டத்திலையும் கை வைக்கும் பொழுது இது ஆட்டோமேட்டிக்கா பாத்தீங்கன்னா ஒரு ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கான ஒரு நிதி நெருக்கடியை அவங்க வந்து உருவாக்கி தருகிறார்கள் அந்த நிதி நெருக்கடியிலிருந்து நம்ம எப்படி வெளியில வர வேண்டும் என்பதை தமிழ்நாட்டு முதலமைச்சர் தன்னுடைய நிர்வாகத்திறமையாக செய்வார் ஆஹ் முக்கியமாக பல விஷயங்கள் இருக்கின்றது அது குறிப்பான விஷயமாக நம்முடைய தமிழ்நாட்டை சார்ந்திருக்கின்ற அரசியல் வரலாறு என்று வரும்பொழுது மொழிக் கொள்கை மொழிக் கொள்கையில் மும்மொழிக் கொள்கை கண்டிப்பாக வரணுங்கிற விதத்தில் அது இந்தியாக தான் சரி சமஸ்கிருதமாக தான் சரி அது எப்படி அதை உள்ள புகுத்தலாம் அப்படின்னு பார்க்குறாங்க அதுக்கு உள்ள புகுத்தலாம் என்று காரணம் அதுக்கு அதோடைய அந்த மொழியினுடைய வளர்ச்சிக்கு அவங்க ஒதுக்கின்ற நிதியே பார்த்தீங்கன்னா அவ்வளவு பாரபட்சம் இருக்கின்றது அது த சமஸ்கிருதத்துக்கும் இந்திக்கும் பார்த்தீங்கன்னா அதிகப்படியான நிதி ஒதுக்கீடு செய்வதும் மற்ற மொழிகளுக்குலாம் கம்மியான நிதி ஒதுக்கீடு செய்வதிலேருந்தே அவங்களுடைய பாகுபாடை நம்மளால் உணர முடிகின்றது மொழிக் கொள்கை என்று வரும்பொழுது நான் ஏற்கனவே பல இடங்களில் சொன்னதான் தமிழ்நாட்டை பொறுத்தவரைக்கும் நீங்க மொழியில கை வைப்பது என்பது தேன்கூட்டில் கை சமம் சமம்